தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வை தேடி வந்து ஆசிர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அன்பின் கரம் கொண்டு தாங்குகிறீரே நன்றி. தப்புவிக்கிறீரே நன்றி. திடப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே நன்றி. இரக்கத்தினால் வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே நன்றி. உருவாக்கி மகிழ்கிறீரே நன்றி அப்பா. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுவைக்கிறவர்களாயிருக்க, உம்முடைய ஆசீர்வாதத்திலே வேரூன்றுகிறவர்களாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுக்கிறீரே நன்றி. தூய மார்த்தாவை போல உம்மை சார்ந்து வாழுகிறவர்களாக, உமக்கு பணிவிடை புரிகிறவர்களாக, உம்மை அன்பு செய்கிறவர்களாக, உம்மீது ஏக்கமாய் தாகமாய் இருக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் மாற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் குடும்பம் மாற்றமடைவதாக, எங்கள் செயல்கள் மாறுவதாக, எங்கள் திட்டங்கள் மாறுவதாக. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக. நாங்கள் மறைந்து நீர் வெளிப்படுவீராக. கடுகு விதை போல இருக்கிற எங்கள் திட்டங்கள், செயல்பாடுகள் அப்பா பெரிதாய் உயர்ந்ததாய் ஆசீர்வாதமாய் சிறந்தோங்கியதாய் இருக்க இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.